ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபின் புஸ்தகத்திலே 12வது அதிகாரத்திலே 17வது வசனம். அவர் ஆலோசனைக்காரரை சிறைபிடித்து நியாயாதிபதிகளை மதிமயக்குகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இந்த உலகத்திலே பல ஆலோசனைக்காரர்கள் இருப்பார்கள். ஆலோசனை சொல்லுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்ககிட்ட போன நல்ல ஐடியா கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க சொல்றது கரெக்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. கரெக்டான ஐடியா கொடுப்பாங்க. இவங்க சொல்றதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுனா நமக்கு காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி விடலாம், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நடத்தி விடலாம் என்று சொல்லி யோசிப்பார்கள். இந்த உலகத்துல சில பேர் ஆலோசனைகளை தேடி பல பேரிடத்திலே போவார்கள். இவங்களிடத்துல போன ஆலோசனை கிடைக்கும், அவங்களிடத்துல போன ஆலோசனை கிடைக்கும் என்று சொல்லி பல பேரை தேடி போவார்கள். ஆனால் எந்த இடத்துக்கு போனால் என்ன, கர்த்தர் ஆலோசனைக்காரரை சிறைபிடிக்கிறாராம். ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் ஆலோசனை செய்கிற மனிதர்களை கர்த்தர் சிறைபிடிக்கிறார். அவருடைய யோசனைகளை சிறைபிடிக்கிறார். அவருடைய சிந்தைகளை சிறைபிடிக்கிறார். அவர்களால சரியான ஆலோசனை கொடுக்க முடியாம, அவர்களால் சிந்திக்க முடியாம, செயல்பட போக முடியாம போகும்படி கர்த்தர் செய்கிறாராம். ஏனென்று கேட்டால் ஆண்டவர் ஒருவரே மகா ஞானம் உள்ளவராக இருக்கிறார். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் தேவனை காட்டிலும் மிஞ்சிவிட முடியாது. அவருடைய ஆலோசனைகளை காட்டிலும், தேவனுடைய ஆலோசனைகளை காட்டிலும் பெரிய ஆலோசனை யாராலும் கொடுக்க முடியாது. அதனால தான் இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரிடத்தில் வந்து ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொன்னார், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் ஆண்டவரிடத்திலே வாருங்கள். உங்க வாழ்க்கைக்கு ஆலோசனை தேவைப்படுகிற பொழுது நீங்கள் மனிதனை தேடி ஓடாமல் கர்த்தருடைய பாதத்தண்டையில வருகிற பொழுதும் அவர் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுப்பார். என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் உங்களுக்கு அறிவிப்பார். அதன் மூலமாக நீங்கள் செய்கிற போது, செயல்படுகிற பொழுது கர்த்தர் உங்க காரியங்களை வாய்க்க பண்ணுவார். எனக்கு அன்பான தேவச்சனங்களை, இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது கர்த்தருடைய ஞானத்தை மாத்திரம் நீங்கள் முழுவதுமாய் சார்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று கேட்டால் வேதத்தில் வாசிக்கிற பொழுது அவர் ஞானத்திலே பலமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய பலன் வித்தியாசமானது. அவருடைய ஞானம் மகா பெரியதாக இருக்கிறதுனால அவர்களை நம்பி நீங்க எந்த காரியத்தையும் செய்ய முடியும். வேதத்திலே வாசிக்கிற போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்திலே வேதம் சொல்லுகிறது, அந்த இஸ்ரவேல் தேசத்து ஜனங்கள் புறப்பட்டு போனார்களாம். எகிப்தை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா கானானிலே நுழைவதற்கு அவருக்கு ஒரு பெரிய தடை இருக்கிறது. என்ன தடை தெரியுமா? அந்த எரிகோ என்கிற பட்டணம் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அதை தாண்டி எப்படி போவது என்று சொல்லி அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் வெளியே நின்று கொண்டிருக்கிற பொழுது கர்த்தர் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தார். யோசுவாவிடத்திலே கர்த்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன ஆலோசனை தெரியுமா கொடுத்தாரு? பாருங்க, உனக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த எரிகோ பட்டணத்தை நீ 7 நாள் சுற்றி வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார். உனக்கு முன்பாக பாருங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய எக்காலம் ஊதுகிறவர்கள் அவர்களுக்கு முன்பாக போக வேண்டும். கர்த்தருடைய பெட்டி அவர்களுக்கு முன்பாக போக வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களை பின்னாடி தொடர வேண்டும் என்று சொன்னாராம். ஆண்டவருடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்தார் யோசுவா. அவரோடு கூட ஜனங்களை சேர்த்து கொண்டார். அனைவருமே பாருங்க, 7 நாட்கள் அந்த இடத்தை சுற்றி வந்தார்கள். அந்த எரிகோ பட்டணத்தை சுற்றி வந்தார்கள். 7 நாட்களும் அந்த எரிகோ பட்டணம் அசையவே இல்லை. ஆனால் 7வது நாளிலே பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையின்படியாய் ஆண்டவர் சொன்ன அந்த ஆலோசனை பின்பற்றி அவர்கள் அந்த கடைசி நாளில் 7 முறை சுற்றி வந்தார்களாம். 7 முறை சுற்றி வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் இப்பொழுது ஆரவாரம் செய்ய வேண்டும், உங்களுடைய எக்காலங்களை ஊதுங்கள் என்று சொன்னாராம். ஆண்டவருடைய வார்த்தையின்படியாக 7 நாட்கள் அமைதியாக போனவர்கள் என்று 7வது நாளிலே 7 முறை சுற்றி வந்ததுக்கு அப்புறமா எக்காலத்தை ஊதுகிறார்கள், ஆரவாரம் செய்தார்களாம். உடனே பாருங்க, அவருக்கு முன்பாக இருந்த அந்த மதில்கள் எல்லாம் உடைந்து விழுந்தது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, அசையாத மதில்கள், பலத்த மதில்கள், பெரிய மதில்கள். இன்றைக்கு அந்த மதில்களை கர்த்தர் தாண்டி செல்லும்படிக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கிருபை செய்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அவர் ஆலோசனையிலே பெரியவராக இருக்கிறார். கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. அதனால அவருடைய ஆலோசனையின்படி நீ நடக்கிற போது உங்க வாழ்விலே நீங்கள் தடைகளெல்லாம் நீங்கப்படுவதை பார்ப்பீர்கள். உங்க வாழ்விலே காணப்படுகிற எல்லா தடைகளும் தானாக உடைந்து விழுகிறதை பார்க்க முடியும். உங்க வழிகளெல்லாம் திறக்கப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் அல்லவா உங்களுக்கு சொல்லியிருக்கிறார், அவரல்லவா ஆலோசனை சொல்லியிருக்கிறார். அந்த ஆலோசனை மீது நீங்கள் முழு நிச்சயமாய் இருக்கிற பொழுது, அதை முழு நிச்சயமாய் நீங்கள் ஃபாலோ பண்ணுகிற பொழுது உங்க வாழ்க்கையில நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள். அவர்கள் எரிகோ பட்டணத்தை வெகு எளிதாய் சுதந்திரித்துக் கொண்டார்களாம். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்றைக்கும் கூட சேனைகளின் கர்த்தருடைய அதிபதியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு முன்பாக போகிறார். அவர் உங்களுக்கு வழிகளை உருவாக்கி கொடுப்பார், உங்களுக்கு பாதைகளை உருவாக்கி கொடுப்பார். உங்களுக்கு முன்பாக தடைகள் எல்லாம் நொறுங்கி விழும்படி, உடைந்து விழும்படி செய்வாராம். சங்கீதக்காரனை தாவீது இப்படி சொல்லுகிறார், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவச்சனங்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற பொழுது நீங்கள் சேனைக்குள்ளே பாய்ந்து செல்ல முடியும், சேனைக்குள்ளே ஊடுருவி போக முடியும், எதிருடைய பாளையத்தை முறியடிக்க முடியும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது போல உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொன்னது வண்ணமாய் உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மதில்கள் எவ்வளவு பெரிய மதிலாய் இருந்தால் என்ன, அதை நீங்கள் தாண்டி செல்லும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்கு வழிகளை உருவாக்கி கொடுப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் ஆலோசனை ஆச்சரியமானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகளை திறந்து கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். முன்பாக காணப்படுகிற எல்லா தடைகளும் அகன்று போகும்படியாய் உம்முடைய பிள்ளைகள் முன்னேறி செல்வதற்கு ஏதுவான வழிகளை திறக்கப்படும்படி நான் ஜெபிக்கிறேன். புதிய வழிகளை திறப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமென். God bless.